செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பயங்கரமாக மோதிக்கொண்ட திமுக பாஜகவினர் எங்க மோதிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அதிரடியாக மூன்று கேள்வியை முதல்வரிடம் கேட்ட அண்ணாமலை, முதல்வர் பதில் சொன்னாரா இல்லையா என்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போனேன், பத்தாம் தேதி இன்னைக்கு தான் சம்பளம் கொடுத்தாங்க. ஐயா ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ எண்ணெய், அப்புறம் புழுங்கல் அரிசி கொடுங்க எங்களுக்கானது அப்படின்னு சொன்னேன். அவரு பருப்பு இல்லை, புழுங்கல் அரிசி இல்லை, ஆனால் பச்சரிசி இருக்கிறது, பாமாயில் எண்ணெய் இருக்கிறது, வாங்கிக்கிறியா அப்படின்னு சொன்னார். நாம் என்ன ஆந்திராக்காரங்களா பச்சரிசி சாப்பிட்றதுக்கு, புழுங்கல் அரிசி தான் எனக்கு வேணும் அப்படின்னு. அடுத்த மாதம் வாங்க, அதே மாதிரி அரிசி வந்ததுன்னா முதல் வாரத்திலே வந்து வாங்கிக்கங்க, நான் சொல்லி அனுப்புகிறேன். நீங்கள் பத்தாம் தேதிக்கு மேலே வந்தீங்கன்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். மொத்தத்தில் படிக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, குடிக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அதே மாதிரி பசி போக்குகின்ற ரேஷன் கடையில் போய் அரிசி கேட்குறதா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியில் அவங்க என்ன கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அதை தான் வாங்கிக்கணும். நீ விருப்பப்பட்டு ரேஷன் கடையில் கூட போய் பொருள் வாங்க முடியாது. ஆனால் அவங்க சொல்லியிருப்பாங்க, பச்சரிசி கொடுக்குறோம், புழுங்கலரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், எண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொடுக்க மாட்டாங்களே. நம்மளுக்கு வரலாறு அதானே சொல்லி தருகிறது. ஒன்றும் இல்லை, கல்வி கடன் ரத்து அப்படின்னுவாங்க. ஆனால் கல்வி கடன் ரத்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு யார் பிடிச்சிருக்குதோ அவங்களுக்கு மட்டுமே கல்வி கடனை ரத்து பண்ணியிருப்பாங்க. உரிமை தொகையை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அவங்க யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, முழுசா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி, அவங்க யாருக்கு விருப்பப்பட்டு தள்ளுபடி பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க. விவசாய கடன் அவங்க விருப்பப்பட்டு தள்ளுபடி பண்ணாதான். ஆனா அது யாருக்கு தள்ளுபடி பண்ணுன்றதையும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, நீங்களாம் முடிவு பண்ணக்கூடாது. நான் விவசாயி தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கியிருக்கிறேன், எந்த தள்ளுபடி ஆகலை அப்படின்னு நீ பேசக்கூடாது. திமுக என்ன தருதோ அதை வாங்கிக்கணும், என்ன கொடுக்குதோ அதை குடிக்கணும், என்ன தருதோ அதை படிக்கணும். அதே மாதிரி இலவச திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன தராங்களோ அதான் பெற முடியும். அதே மாதிரி பயனாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் தேர்ந்தெடுக்கும். நான் ஏழை பாழை, எனக்கு எங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னா கிடையாது கிடையாது, உனக்கு தகுதி கிடையாது என்று சொல்லி போடுவாங்க, தள்ளியும் வச்சிருவாங்க. நம்ம திமுக வரலாறே அப்படிதான் இருக்கிறது. இதெல்லாம் தெரிந்தும் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் திமுக காரங்க கிட்ட மல்லு கட்டி இருக்கின்றார் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள். நம்முடைய தமிழிசை தங்கபாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல எழுந்து கூட்டாட்சி தத்துவத்துல கல்விக்கான நிதியை தராம இருக்கலாமா? கல்வி பொதுப்பட்டியல தானே இருக்கிறது. அதனால நாங்க தீர்த்து சொல்லிவிட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுடைய கொள்கை அது. மொழிக்கு எதிராக அரசியல் பண்ணதான் ஆட்சிக்கே வந்தாங்க திமுக காரங்க. அப்புறம் எப்படி மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவாங்க? அதனால இதை தெரியாம பாஜக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையும் ஏத்துக்கிட்டாங்க, தமிழ்நாடு ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றதே வந்து பாஜக காரங்களுக்கு கொஞ்சம் புரிதல் கம்மி தான் நினைக்கிறேன்.
எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி அவங்க மும்மொழியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு எதை வச்சு எப்படி அரசியல் பண்ணணும் என்று திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க தேவையே இல்லை. பதினான்கு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில இல்லைனா கூட மீண்டும் ஆட்சி பிடிப்பாங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இல்லை என்றாலும் கூட அவங்க மீண்டும் ஆட்சி பிடிப்பாங்க. அந்த ஆட்சியை பிடிப்பதற்கு யாரை கூட்டணும் வரணும், எப்படி அரசியல் பண்ணணும் அப்படின்றது எல்லா விவரமும் தெரியும். எதை வச்சு அரசியல் பண்ணா மக்களுடைய உணர்வுகள் பீரிட்டு எழும்போ, அது எப்படி தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நன்றாகவே தெரியும் திமுக. அப்படி இருக்கும்போது மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவாங்களா? நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஏன்? தனியார் பள்ளிக்கூடங்களை திமுகவினர் தான் நடத்துகிறாங்க. மும்மொழி கொள்கையை அரசு பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்தாங்கன்னா அப்புறம் தனியார் பள்ளிகளுக்கு தேவையில்லாம போயிடும். அதனால நிச்சயமாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்தியாவில் எத்தனையோ அரசியல்வாதிக்கிறாங்க, எத்தனையோ ஸ்டேட் இருக்குது. அங்கெல்லாம் அரசியல்வாதி பள்ளிக்கூடம் நடத்துறதை விட தமிழகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அரசியல் தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறான், காலேஜ் நடத்துகிறான், மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறான், இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறான். அதனால இங்கே முன்மொழி கொள்கையானது கால் ஊன்றவே முடியாது. மொழி வைத்து அரசியலுக்கு வந்தவங்க, ஆட்சியை பிடிச்சவங்க எப்படி மூன்று மொழி ஏற்றுக்கொள்வாங்க? அதனால பாருங்க, பிஎம்சி பள்ளிக்கென்று ஒரு நிதி இருக்கிறது. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதுக்கு ஒரு நிதி இருக்கிறது. இந்த ரெண்டு திட்டத்தையும் தமிழகம் ஏற்றுக்கொள்ளலை, அதனால நிதி இல்லை அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போகலாம் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர். ஆனா திமுக காரங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுகளை மறைப்பதற்காகவும் மாணவர்களை வெட்டி படுகொலை செய்யப்படுகின்ற அக்கிரமங்களும் பதைபதைக்க காட்சிகளும் நடந்து கொண்டிருக்குது. தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் ஊழல்கள், எங்க பார்த்தாலும் ரெய்டுகள், இவற்றைக்கெல்லாம் மக்கள் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி எப்படா போவோம் என்று காத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் திசை திருப்புவதற்கு அவங்க எடுத்த விடயம்தான் தொகுதி மறுவரையறை. அதே மாதிரி பிஎம்சி பள்ளி, புதிய கல்விக் கொள்கை. திமுக திசை திருப்புகின்ற அரசியலை சிறப்பா செய்யும். இதை பாஜக புரிந்து கொள்ளலையே என்னவோ தெரியலப்பா. ஆனா பார்லிமெண்ட்ல கனிமொழி அவர்களும் சரி, தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்களும் சரி ஆவேசமாக பேச நிதி கொடுப்பீங்களா இல்லை என்று சொல்ல உடனடியாக தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும், எப்பா சாமிங்களா, நீங்க புதிய கல்விக் கொள்கையும் பிஎம்சி பள்ளியும் ஏற்றுக்கொள்றீங்க அப்படின்னு என்னை வந்து திமுக எம்பிக்கள் சந்திக்கின்ற போது உறுதி அளித்தீங்களா இல்லையா? இந்த புதிய கல்விக் கொள்கையில முரண்பாடான விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் அலசி ஆராய வேண்டியது இருக்குது, அதற்கு பிறகு ஒப்புதல் அளிக்கிறோம் என்று சொன்னீங்களா இல்லையா? அது மட்டும் இல்ல, எங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார் தமிழக அரசாங்கத்தினுடைய தலைமைச் செயலாளர். நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவானது பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கொள்ள சொல்லியிருக்குது. ஆனா அந்த பிஎம்சி பள்ளியும் சரி புதிய கல்விக் கொள்கையும் சரி எப்படி நடைமுறைப்படுத்துது அப்படின்றதுக்காக ஒரு ஆலோசனை பண்ண போறோம். அதே மாதிரி கருத்து கேட்க போறோம். அந்த கருத்து கேட்பெல்லாம் முடிந்த பிறகு நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வது தொடர்பாக சைன் பண்றோம் அப்படின்னு லெட்டர் போட்டிருந்தாரு.
நீங்க கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்ன பிறகுதான் நாங்க இரண்டு தவணை வந்து பணம் கொடுத்தோம். ஆனா கடைசியில் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னா யாரை ஏமாத்துற வேலை? அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா பணம் தர மாட்டோம். மொத்தத்துல மத்திய அரசாங்கத்தையே ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு மனசுல நினைச்சாரோ என்னவோ தெரியல, திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டார். பாஜகவுக்கும் சில விஷயங்களை இப்போது திசை திருப்ப வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் இந்திய பொருட்களுக்கு வரியை உயர்த்த போறாரு ஏப்ரல் ரெண்டாம் தேதி. இப்போ இந்திக்கார மொத்த பேர் என்ன பண்ண போறான்னு கேட்டீங்கன்னா, மோடியுடைய ஆளுமையை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரா இருக்கிறான். பத்தியா, உன்னால ட்ரம்ப்பை சமாளிக்க முடியல. இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகின்ற பொருளா இருந்தாலும் சரி, இறக்குமதி ஆகின்ற பொருளா இருந்தாலும் சரி, இந்தியா இப்போ வரியை குறைச்சாகணும், இல்லைன்னா ட்ரம்ப் விடமாட்டாரு. இப்போ வரியை குறைப்பதற்காக இந்தியா பரிசீலனை பண்ணிட்டு இருக்குது. என்னப்பா ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புங்கிறீங்க மோடிது, ட்ரம்ப்பை கண்டு பயப்பட்டுட்டீங்களே அப்படின்னு இன்னைக்கு வெளியுறவு கொள்கையானது காலியாகுது. நம்முடைய வரி விதிப்பு என்பது கேள்விக்குறியாகுது. இந்த விஷயங்கள் எதிர்கட்சிகள் எழுப்பிடக்கூடாது. அதற்காக தான் தர்மேந்திர பிரதானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை பிஎம்சி பள்ளி தொடர்பாக ஆவேசமா பேச, கனிமொழி அவர்களும் ஆவேசமா பேச, கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாகரிகமற்றவர்கள் அநாகரிகமானவர்கள் அப்படின்ற வார்த்தையை விட்டார்கள் இல்லையா நம்முடைய தர்மேந்திர பிரதான், அதை பற்றி கவலை தெரிவித்தாங்க. அதுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும், எப்பா யாராவது மனசு புண்பட்டு இருந்தா மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் நீங்க கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்னீங்க, ஆனா கடைசியில் ஏமாற்றி விட்டீர்கள். இது தமிழக மாணவர்களை வஞ்சிப்பது, ஏமாற்றுவது, கல்வியில் அரசியல் பண்றீங்க அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிப்பட்டாரு. உடனடியாக டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு தொலைக்காட்சி மூலமாக இந்த தகவல்லாம் தெரிவிச்சாங்க. உடனடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் களத்துல இறங்கி எப்படி திமுக எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு போராட்டம் பண்ணல, அதை அப்படியே மடைமாற்றி விட்டார்கள். எப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழர்கள் அநாகரிகமானவர்கள், தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் எப்படி சொல்லலாம், தமிழக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் சொல்லிட்டு தமிழர்களை சொன்னதாக வந்து இங்க இருக்கக்கூடிய திமுகவினர் திரிச்சு விட்டாங்க. அதே மாதிரிதான் நம்ம முதல்வர் கூட வந்து பாத்தீங்கன்னா தர்மேந்திர பிரதானுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்துல தர்மேந்திர பிரதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க நீங்க ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு இந்த new education policy twenty twenty இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய சரத்துக்கள் பற்றி எதுவுமே சொல்லலையே, அதே மாதிரி பிஎம்சி பள்ளியை பற்றி எதுவுமே சொல்லலையே, ஆனாலும் எங்களுக்கு வேறு மாதிரியான கடிதம் எழுதிருக்கீங்களே, ஆனா ஆரம்பத்துல ஏற்றுக்கொள்ளுகின்றேன்னு தானே சொன்னீங்க, இப்ப ஏன் கடிதத்தை வந்து பாத்தீங்கன்னா மாற்றி எழுதிருக்கீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற போர்வையில அப்படின்னு வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு கேள்வி கேட்டு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை வெளியிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்களே, நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க கடிதத்துல, என்னங்க புதிய கல்விக் கொள்கையை முதல்ல ஒத்துக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ ஒத்துக்கலையே ஏன் அப்படின்னு என்ன கேள்வி கேட்டுக்கலாம் இல்லையா? மொத்தத்தில் நாங்கள் என்றைக்குமே வந்து மும்மொழியோ அல்லது புதிய கல்விக் கொள்கையோ ஏற்றுக்க மாட்டோம் என்பதை தான் உங்களுக்கு கடிதத்தில் தெரிவிச்சிருந்தோம். அதை தான் நீங்கள் திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் சுட்டி காட்டிவிட்டு, டபார் மன்னர் மாதிரி நினச்சிக்கிட்டு தாறுமாறாக பேசாதீங்க முதல்ல. ரெண்டாவது வந்து தமிழக எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்க கூடாது. தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க. இப்படி தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசின விஷயத்தை பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தா ஏற்கின்றாரா, அதை பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் மக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செயல்படுகின்றோம். நீங்களோ இந்த நாகப்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரங்களுடைய மவுத் பீஸாக இருக்கிறீங்க, அவங்க சொல்லுக்கு கட்டுப்படுகின்றவர்களாக இருக்கிறீங்க. அதனால நாங்கள் மக்களுக்காக செயல்படுகின்றோம், நீங்கள் ஆர்எஸ்எஸ் உடைய சொல்படி நடக்கின்றீர்கள், உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டி, பாருங்க, பிஎம்சி பள்ளியாக இருந்தாலும் சரி, மும்மொழியாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு எங்களை யாரும் நிர்பந்தம் பண்ண முடியாது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், என்னை யாரும் நிர்பந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிப்புட்டு கடைசியில் எங்ககிட்ட இருந்து வரியை வந்து கலெக்ஷன் பண்ணி போறீங்க, எங்களுக்கான நிதியை கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா, அதை முதல்ல நேரடியாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கின்றார் நம்ம முதல்வர். உடனடியாக அண்ணாமலை வந்து நம்ம முதல்வரை பார்த்து பதற்றத்தில் பிதற்றுகின்றார் நம்ம முதல்வர். அவர்கிட்ட ஒரு மூன்று கேள்வி. முதல் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து திமுக எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள், நேர்மையற்றவர்கள், அரசியல் செய்கின்றார்கள் கல்வியில, அரசியலை தாண்டி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறீங்க, போராட்டம் நடத்துறீங்க. அது மட்டும் இல்ல, தர்மேந்திர பிரதானுடைய கொடும்பாவியை எருக்கிறீங்க எல்லா இடத்துலையும், ஓகே தான். ஆனா தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிக்களை பார்த்து சொன்னதுல என்ன தப்பு, நீங்க என்ன அவ்வளவு உத்தமர்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு. ரெண்டாவது, மக்கள் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுகின்றோம் அப்படின்னு முதல்வர் சொல்றீங்களே, மக்கள் என்றால் எந்த மக்கள்? உங்களுடைய மகனா, மகளா, மருமகளா, இல்ல சிபிஎஸ்இ பள்ளி வைத்து நடத்துகின்ற திமுகவினரா, இல்ல அவங்க உறவினர்களா? மக்கள் என்றால் யாரு? அது மட்டும் இல்ல, மூணாவதாக இந்த கல்வியில அரசியல் செய்வது யாரு? ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, திமுக காரங்க தான் அரசியல் செய்யறாங்க. தமிழக மக்கள் நன்றாக தெரிந்து கொண்டார்கள், உங்களுடைய சாயம் சுத்தமா வெளுத்து போச்சு, அதனால இன்னும் எங்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு கல்வியில பியூரா திமுக செய்கின்ற அரசியலை அம்பலப்படுத்தி விட்டாரு அண்ணாமலை. மொத்தத்துல எல் முருகன்ஜி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரே வார்த்தை தான், புதிய கல்விக் கொள்கையை எங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது. ரெண்டாவது, நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்றாராம். சரிங்க, இந்த ரெண்டு திட்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் அந்த திட்டத்துக்கான நிதியை எப்படிங்க தர முடியும்? ஏங்க வந்து தமிழக மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமற்றவர்கள் அநாகரிகமானவர்கள் என்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பொய்யை பரப்புறீங்க, ஏன் திசை திருப்புறீங்க? திமுக என்றைக்குமே திசை திருப்புறது தான் வேலையா போச்சு அப்படின்னு நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் கூட கண்டித்திருக்கின்றார். திமுகவுக்கு தேவை ஒரு அரசியல், தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக, அதே மாதிரி திறனற்ற ஆட்சி நடக்கிறது, அந்த ஆட்சியை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நாடாளுமன்றத்தை பயன்படுத்துகின்றார்கள். இந்த விஷயத்தை பாஜக தான் தெரிந்து கொண்டு திமுக எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேர் போராட்டம் நடத்தினாங்களாம். அதனால அவையே ஒத்தி வைத்து விட்டார்களாம். இதில் பாஜகவும் இந்த கல்வி விஷயத்தில் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு அரசியல் பண்ணாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காங்கிரசினுடைய எதிர்ப்பை சமாளிக்க வேண்டும் என்றால் திமுக காரனே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே தர்மேந்திர பிரதான் ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா we want judges, ஐயோ we want justice அப்படின்னு திமுக காரங்க கோஷம் எழுப்புனாங்க. வெளியில வந்து வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தினாங்க. கடுமையான சொல் சொல்லிவிட்டார், அவருடைய பதவிக்கும் அவருக்கும் தகுதி அல்ல அப்படின்னு திருச்சி சிவா அவர்கள் ஆவேசமாக சொன்னாங்க. தர்மேந்திர பிரதான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு. மொத்தத்தில் என்ன பண்ணாலும் சரி புதிய கல்விக் கொள்கையை யாரும் ஏற்றுக்க போகிறது கிடையாது தமிழகத்தில். அதிமுக வந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு விஷயம் சொன்னார், புதிய கல்விக் கொள்கை விஷயத்தில் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொன்னார். ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலாம், ஆனால் திமுக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. எப்போதும் சரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செயல்படுத்துவார்கள். மொத்தத்தில் நீங்கள் திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழக மக்களை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புவாங்க. அதை அப்படியே மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஊடகங்களும் இருக்கிறது. அதனால் பாஜக திமுக கிட்ட மோதி ஒன்றும் பண்ண முடியாது. பார்லிமெண்ட்ல திமுக எம்பிக்களும் பாஜக எம்பிக்களும் கோஷமிட்டு கொண்டார்கள், பயங்கரமாக மோதி கொண்டார்கள். கனிமொழி அவர்களும் தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்களும் தர்மேந்திர பிரதான் அவர்களும் ஆவேசமாக விவாதம் நடத்தி கொண்டார்கள். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து மோதலால் பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டுட்டார்கள். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல என்ன நடக்கணுமோ அது நடக்கலை. திமுக தமிழக அரசியலுடைய கேடுகட்டத்தனத்தை மறைச்சிட்டாங்க, அதுதான் என்னால் சொல்ல முடியும். பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரம்ப் விஷயத்தை ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் வந்து என்ன நடத்தினார், அது கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை, அதுலேயும் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த பிரச்சனைலாம் கலப்பிருந்தாங்க எதிர்கட்சிகள். அதையெல்லாம் இன்னைக்கு தற்காலிகமாக தள்ளி போட வச்சது திமுக. ஸோ மொத்தத்தில் திமுகவுக்கும் ஒரு லாபம் இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் பிரச்சனையானது, பாஜகவுக்கும் ஒரு விதத்தில் லாபம். அதனால் இன்னைக்கு ரெண்டு பேரும் ஆவேசம் ஓதிக்கொண்டு இருக்கின்றார்கள். அதே மாதிரி தமிழக மக்களுக்கு ஒரே ஒன்று மட்டும் நான் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். திமுக காரங்க என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்கங்க, இல்லைன்னா அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே ஆட்டையை போட்டு போடுவாங்க, மக்களுக்கு கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? சாதுரியமாக நடந்துக்கணும் திமுக ஆட்சியில். நன்றி நண்பர்களே.